பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி. நாமத்தை மைப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாமா? 1 கொரிந்தியர் 4:15.
கிறிஸ்துவுக்குள் 10,000 உபாத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே.
ம் ம் ம்
கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன்.
அடுத்த வசனம்.
ஆகையால் என்னை பின்பற்றுகிறவர்களாகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
ஆமென். சொல்லுகிற இந்த இடத்துல கொரிந்தியர் முதலாம் நிருபத்தில் கிறிஸ்துவை பெற்றெடுத்த நான் தகப்பன் சொல்லுகிறார். அநேக உபாத்தியர் இருக்கிறாங்க, ஆனால் தகப்பன் மாதிரி இல்லை. நல்ல தகப்பனாக இருந்து செயல்பட கிறிஸ்துவுக்குள்ள நாங்கள் ஆத்துமாக்களை பெற்றெடுத்த தகப்பன். நீங்களும் நானும் உங்களை கேட்குற அருமையான பிள்ளைகளை, நீங்கள் மாம்சத்தின்படி தகப்பனாக இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளை ஆவிக்குரிய வாழ்க்கையில் கிறிஸ்துவை பெற்றெடுத்த தகப்பனாக இருந்து நல்ல வழியை முன்மாதிரியாக இருந்து உங்கள் பிள்ளைகள் கிறிஸ்துவுக்குள்ளே உங்களை பின்பற்றவர்களாக முன்மாதிரியாக இருக்க இப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக இருக்கும்படி இந்த செய்தியை நிறைவு செய்து வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.